எனர்ஜியை குறித்து விரிவாக பேசிகிட்ருக்கேன். நம்ம எனர்ஜியை உணர்ச்சிகளாக உணரணும். நம் ஒருவருக்கொருவர் இடையே எனர்ஜியை பரிமாறிக்கொள்ள முடியும். ஒருவரை பார்த்து நம்ம சிரித்தோம்னா அவங்க மகிழ்வாங்க. அதுவே ஒரு விதமான எனர்ஜி பரிமாற்றம். ஒருத்தர் திட்டுறோம்னா அவங்க காயமடைவாங்க. அதுவும் ஒரு எனர்ஜி பரிமாற்றம் தான். நம்ம கவனித்து பார்த்தோம்னா நம்முடைய நடவடிக்கை, நம்முடைய முகபாவனை, அசைவுகள், இது எல்லாமே நம்மளை அறியாமல் இன்னொருத்தரை பாதித்து கொண்டு இருக்கும். ஒரு கூட்டமாக இருக்கிற இடத்துல ஒருத்தர் வேகமாக வந்தார்னு வச்சுக்கோங்க, இயல்பாக எல்லாருமே வழி விடுவாங்க. அதாவது அவருக்கு இடம் கொடுக்குறாங்க. ஏன்னா அவர் வர்ற வேகத்தில் மோதுனா ஏதாவது ஆகிடும். அதனால் கவனிக்கிறவங்க பொதுவாக வழி விடுவாங்க. ஸோ இப்படி தான் நம்ம வாழ்க்கை முழுக்கவே எனர்ஜி பரிமாற்றம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அமைதியாக இருந்தோம்னாலும் அதுவும் ஒரு விதமான எனர்ஜி பரிமாற்றம் தான். எல்லாரும் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்கும்போது ஒருத்தர் அமைதியாக பேசாமல் இருந்தார்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தோட கவனமும் அவர் மேலே திரும்பும், ஏன் அவன் அப்படி இருக்கான் அப்படின்ட்டு. ஸோ இது எல்லாமே நுட்பமாக நம்ம கவனிச்சோம்னா நிறைய விஷயங்களை நம்ம புரிந்து கொள்ள முடியும். நம்ம அவ்வளவு நுட்பமாக கவனிக்கிறது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு வெவ்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஒரு பொதுவாக ஏதாவது எல்லாரையும் எதையாவது செஞ்சுட்டு பிஸியாகவே இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரியான நுட்பமான விஷயங்களை கவனிக்கிறது கிடையாது. இப்போ இதெல்லாம் விட நம்ம அதிகமாக நம்ம எனர்ஜி எப்படி பரிமாறிக்கொள்கிறோம்னா மொழியின் மூலமாக. நம்ம பேசும்போது நமக்குள்ளே இருக்கிற எனர்ஜியை நம்ம வெளிப்படுத்துகிறோம். அதை கேட்கும்போது அவங்களுக்குள்ள ஏதாவது மாற்றங்கள் ஏற்படும். அதுதான் ஒரு எனர்ஜி பரிமாற்றம். அது நேர்மறையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம். நான் கவனித்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, இந்தியா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் இன்னொருத்தரோட ஒரு நேர்மறையாக தொடர்பு கொள்கிறத காட்டிலும் எதிர்மறையாக தான் அதிகமாக தொடர்பு கொள்வோம். ஒருத்தரை பார்த்து சிரித்து ஒரு மகிழ்ச்சியாக வரவேற்கிறதுக்கு யோசிப்போம். ஆனால் அவரை திட்டுறதுக்கோ இன்னொருத்தர் மேலே கோவப்படுறதுக்கோ நம்ம தயங்க மாட்டோம். நான் இந்தியாவில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு சுவாரஸ்யமாக சில சம்பவங்கள் நடக்கும். வெளிநாட்டினர் யாராவது வருவாங்க எனக்கு கம்பெனிக்கு. நாங்கள் ஒரே லிஃப்ட்டில் போக வேண்டியது இருக்கும். அவங்க யாரை பார்த்தாலும் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குட் மார்னிங் சொல்லுவாங்க, சிரிப்பாங்க. அது ஒரு அவங்கள பொறுத்த வரைக்கும் உடனே நம்ம மேலே பிரியம் இருக்குன்னு கிடையாது. அது அவங்களுக்கு ஒரு ஃபார்மாலிட்டி. நான் பெரும்பாலான இந்தியர்கள் எதுவுமே பேச தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி பழக்கம் கிடையாது. முன்பின் தெரியாத ஒருத்தர் நம்மளை பார்த்து சிரிக்கிறதோ ஹலோ சொல்கிறதோ நம்மளுக்கு தெரியாது. அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு, எதிர்வினை புரியும்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் பெரும்பாலும் பலரும் கண்டும் காணாத மாதிரி இருப்பாங்க. இல்லை நம்மளும் ஒரு மொக்கையாக ஒரு சிரிப்பை சிரிச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ இதுதான் அந்த எனர்ஜி டிரான்சாக்ஷனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பரஸ்பரம் ஒரு ஒத்துழைப்போடு நிகழணும். ஒருத்தர் சிரிக்கிறார்னா பதிலுக்கு இன்னொருத்தர் சிரித்தாதான் அதில் ஒரு நிறைவு இருக்கும். ஒருத்தர் சிரிக்கும்போது இன்னொருத்தர் பதிலுக்கு சிரிக்கலைன்னா அந்த டிரான்சாக்ஷன், அந்த பரிவர்த்தனை அதுக்கு மேலே நிகழாது. இது ரொம்ப நுட்பமாக நம்ம கவனிக்க வேண்டியது. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அவ்வளோ நுட்பமாக நம்ம கவனிக்கிறது இல்லை. அதனால் மொழியையாவது நம்ம கவனிக்கணும். ஏன்னா மொழியை கொண்டு நாம் மிக எளிதில் இன்னொருவரை காயப்படுத்த முடியும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இது வள்ளுவர் சொன்னது. ஒருத்தரை திட்டணும், காயப்படுத்தணும், அந்த வடு மிக ஆழமாக அவங்களுக்குள்ளே இருக்கும். அதிலிருந்து மீண்டு வருவது எளிது கிடையாது. அதே திருமூலர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாவருக்குமாம் ஒரு இன்னுரை தானே. எல்லோரும் எதிர்பார்க்கறது ஒரு இன்னுரை, ஒரு நல்ல சிரிப்போடு பேசுறது தான். நம்ம அதனால் நம்ம தர முடியல அதை. ஏன்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதான் நம்ம கொடுப்போம். அப்போது நாம் மொழியை எப்படி பயன்படுத்துகிறோன்னு நம்ம கவனித்தோம்னா நம்மளுக்கு பற்றி நிறைய புரிந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் நான் கலீல் ஜிப்ரானை கொஞ்சம் அறிமுகப்படுத்தணும்னு நினச்சேன். ஏன்னா அவர் ஒரு முக்கியமான கவிஞர். என்னுடைய வாழ்வில் ஒரு முக்கியமான நபர் அவர். கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்களாக அவரை வாசித்து கொண்டு இருக்கேன். எனக்கு அவருடைய எழுத்துக்கள் பலவும் மனப்பாடமாகவே தெரியும். அதுக்காக பரீட்சைக்கு மனப்பாடம் பண்ண மாதிரி உட்காந்து மனப்பாடம் பண்ணது கிடையாது. அதில் இருக்கும் அழகு, அந்த கவித்துவம், தத்துவம், இதெல்லாம் நான் வாசிக்க வாசிக்க அப்படியே மனதுக்குள்ள ஆழமாக பதிந்துடும். அருமையான வரிகள், மிக ஆழமான வரிகள், ரொம்ப எளிமையான வரிகள். அதில் கொஞ்சம் பாசிச்சாலே நம்ம மனநிலை மாறும். நம்ம மரபில் கவனிச்சிங்கன்னா மந்திரம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கோவிலில் மந்திரம் சொல்லுவாங்க, ஒரு தியானம் செஞ்சோம்னா ஒரு மந்திரத்தை ஜெபிக்கிறது, இதெல்லாம் பழக்கம். அதனால் என்ன பயன் யோசிச்சிருக்கோமா? அது சுருங்க கூறுதல்ங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். வளவளா கொலவலான்னு எவ்வளோ நேரம் வேணாலும் பேசிகிட்டு இருக்கலாம். சரி, என்னதான் சொல்ல வர மேட்ரை சொல்லு அப்படிங்கிறோம் இல்லையா, அதுதான் மந்திரம். எவ்வளோ சுருக்கமாக சொல்கிறோமோ அவ்வளோ கச்சிதமாக நம்ம மனதுக்குள்ளே பதியும், நினைவில் நிற்கும். ஸோ அப்படி சுருங்க சொல்வதும் ஒரு வகை தான் கவிதை. திருக்குறள் 7 வார்த்தைகள் தான். அவ்வளோ சுருக்கமான கவிதை வந்து உலகில் வேற எங்கும் இருக்கான்னு தெரியல. ஜப்பானில் ஹைக்கூ மரபு இருக்குது, அதில் 7 வார்த்தைகளுக்கு மேலே பயன்படுத்துவாங்க. அதை விட சின்ன கவிதைகளும் இருக்கலாம். ஆனால் 7 வார்த்தைகளில் வந்து 1330 கவிதைகளை எழுதுறதுங்கிற சாதாரணமான விஷயம் இல்லை. எல்லாமே வந்து மிகவும் முக்கியமானவை, வாழ்க்கைக்கு பயனளிக்கவை. எந்த காலத்திலும் அதை வாசித்து புரிந்து கொள்ள முடியும். அது முக்கியமான விஷயம். இன்றைக்கி கவிதைன்னு நம்ம எழுதுறது வந்து நாளைக்கு காலாவதி ஆயிடக்கூடாது. ஸோ அதை போல தான் நான் கலீல் ஜிப்ரானை கருதுகிறேன். ஏன்னா திருவள்ளுவர் கூட கொஞ்சம் சீரியஸாக இருக்கும் அவரோட வார்த்தைகள்.
இவர் கலீல் ஜிப்ரானோடது வந்து ஒரு கொஞ்சம் எளிமையாக இருக்கும், ஒரு அழகியல் தன்மையோடு இருக்கும். நம்ம எளிய மக்களுக்கு இந்த காலத்துக்கு உகந்த கவிஞர்னு நான் அவரை சொல்லுவேன். அவருடைய கவிதைகள் சிலவற்றை இங்கே கொடுத்துருக்கேன். ரொம்ப எளிமையான வரிகள். நான் நெடுநாட்களாக இந்த கரைகளில் நடந்து கொண்டிருக்கிறேன், மணலுக்கும் நுரைக்கும் இடையே. பேரலை என் காலடி சுவடுகளை அழிக்கும், காற்று நுரைகளை பறக்கடிக்கும். ஆனால் கடலும் கரையும் நிலைத்திருக்கும் நெடுநாட்களுக்கு. இது ஒரு அழகான கவிதை. மணலும் நுரையுங்கிற அவருடைய புத்தகத்தில் வர முதல் கவிதை. இதை வந்து சுந்தர ராமசாமியும் எழுதியிருக்கார் இதே கருத்தை. சிலையை உடை என் சிலையை உடை, கடற்கரையில் என் காலடித்தடம். இப்போ அதுவும் ஒரு கவிதை தான். ஆனால் அந்த கவிதையில் இருக்கிற ஒரு ஆக்ரோஷம் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு ஒரு தீவிரம் இருக்குது. அது இந்த கவிதையில் கிடையாது. கவனிச்சிங்களா? அதான் அந்த எழுத்து, அந்த சொல் தரும் உணர்ச்சி. அது வந்து சிலையை உடை உடை அப்படிங்குது, ஒரு ஃபோர்ஸ் இருக்குங்க. இது அதெல்லாம் இல்லை, இது இயல்பாக ஒரு நிகழ்வரை சொல்லுது. நான் நடந்துட்டு இருக்கேன், அந்த காலடி சுவடுகள் வந்து போயிடும். வாழ்க்கை அவ்வளோதான். நம்ம எவ்வளோ தூரம் நடந்தாலும் நம்ம காணாமல் போயிடுவோம் ஒரு நாள். ஆனால் வாழ்க்கை அங்கே தான் இருக்க போகுது. பிறப்பும் இருப்பும் எப்போவுமே இருக்கும். அதை தான் இந்த கவிதை குறிப்பிடுது. ஸோ இப்போ வித்தியாசம் தெரியுதா ரெண்டு கவிதைக்கும்? ஒன்று வந்து ஒரு தீவிரத்தன்மையோடு இருக்குது, இன்னொன்று வந்து மென்மையாக அதையே சொல்லுது. இதை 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 கவனிச்சிங்கன்னா நம்ம எப்படி வார்த்தையை பயன்படுத்துகிறோன்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். இப்போ நான் என்னோடய வார்த்தைகளை நான் ரொம்ப கவனமாக பயன்படுத்துகிறேன். சில பதிவுகளை வந்து நான் மிக தீவிரமாக பேசியிருப்பேன். எனக்கு புரியுது நிறைய பேர் அதை விரும்புறது இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா நமக்குள்ள பலருக்குள்ளும் துக்கம் இருக்குது, வலி இருக்குது. அந்த தீவிரத்தன்மை, அந்த தீர்க்கமே நம்மளை பலரையும் காயப்படுத்தும். அதனால் அந்த மாதிரியான காணொளிகளை உருவாக்காமல் மென்மையாக நமக்கு இதம் தரும் மாதிரியான வரிகளை, வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு நான் கவனமாக இருக்கேன். இப்போது அதுக்கு நல்ல உதாரணம் இந்த ரெண்டு கவிதைகளுமே. இப்போ கலீல் ஜிப்ரானுடைய கவிதைகள் எல்லாமே இந்த வகையைச் சேர்ந்தவை, ஒரு மென்மையான வகையைச் சேர்ந்தவை. இன்னொன்று பார்க்கலாம். கடவுளின் முதல் எண்ணம் ஒரு தேவதை, கடவுளின் முதல் வார்த்தை ஒரு மனிதன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நம்ம நிறைய சமயம் நம்ம தோணும் இல்லையா, அதே உள்ளே இருக்குது ஆனால் சொல்ல முடியல, தொண்டையிலேயே நிற்குது அப்படின்னு நினைப்போம். நம்ம ஒரு இன்னொருத்தர் பேச்சையோ எழுத்தையோ நம்ம பல சமயம் சிலாகிக்கிறது எதனால அப்படின்னா, நாம் சொல்ல நினச்சதை அவங்க இன்னொருத்தர் இன்னும் தெளிவாக கச்சிதமாக சொல்லியிருப்பாங்க. அதை நான் நினச்சதை கரெக்டாக சொல்லிட்டான்ப்பா அப்படிம்போம். அது உண்மையில் நம்மளுக்கு நாம் கொடுத்துக்கிற ஒரு அங்கீகாரம் தான். ஏன்னா அந்த உணர்வு நம்மளுக்குள்ளே இருந்திருக்கு, இன்னொருத்தன் அதை வெளிப்படுத்திட்டான், அவ்வளோதான் வித்தியாசம். நம்மளால் வெளிப்படுத்த முடியல, அவன் வெளிப்படுத்திட்டான். கண்டிப்பாக அவன் நம்மளோட ஒரு விதத்தில் திறமைசாலி. ஆனால் அந்த எண்ணம்ங்கிறது அதுதானே, ஒரு விதையாக நம்மகிட்ட இருக்குது, அவங்ககிட்ட அந்த விதை முளைச்சிருக்கு, அவ்வளோதானே வித்தியாசம். நம்மகிட்டே அந்த விதை முளைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்ம அதுக்கான சரியான சூழலை உருவாக்கணும், அவ்வளவுதான். அதெல்லாம் சொல்கிறேன், நம்ம எல்லோருமே மனிதர்கள். நாம் யாராக இருக்கோங்கிறது ஒரு தற்காலிகமான நிலை. ஒரு பணக்காரன் அது தற்காலிகமான நிலை, ஒரு ஏழையாக இருக்கோம் தற்காலிகமான நிலை, துக்கத்தில் இருக்கோம் அது தற்காலிகமான நிலை. அப்போது அதை நம்ம கவனிக்கணும். இதுக்கு வந்து எல்லாருக்குள்ளேயுமே இந்த உணர்வு இருக்குது. எல்லாருமே அடிப்படையில் மனிதர்கள். சிலருடைய திறமை வெளிப்பட்டுது, சிலருடைய திறமை வெளிப்பட மாட்டேங்குது. நம்ம அதை கவனிச்சோம்னா நம்ம திறமை நாமளும் வெளிப்பட வைக்க முடியும். அதுக்கு நல்ல உதாரணம் தான் இந்த கவிதை. கடவுளின் முதல் எண்ணம் ஒரு தேவதை, கடவுளின் முதல் வார்த்தை ஒரு மனிதன். இதை இன்னும் பல கோணங்களை நீங்கள் யோசிக்கலாம். தேவதைக்கும் மனிதனுக்கும் என்ன சம்பந்தம், அவங்கள என்ன வித்தியாசம் இருக்குது அவங்களுக்குள்ள? இப்போ தேவர்கள்னா அவர்கள் வந்து சாகா வரம் பெற்றவர்கள், மனிதர்கள் வந்து இறந்து போகக்கூடியவர்கள். அப்போது எண்ணத்துக்கும் வார்த்தைக்கும் என்ன வித்தியாசம்? இதெல்லாம் யோசிச்சிங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த கவிதை. அதுதான் கலீல் ஜிப்ரானுடைய ஸ்பெஷல் நான் சொல்லுவேன். இப்போ திருக்குறளை கூட அதோட அர்த்தம் புரிஞ்சுதுன்னா அதுக்கு மேலே அதை கொண்டு போக முடியாது. அதன் அளவில் அதை வந்து ஒரு கவிதைன்னு சொல்கிறது, முழுமையான கவிதைன்னு சொல்ல முடியாது. இங்கே தான் வித்தியாசம். அது ஒரு செய்யுளும் கவிதையும் வேறுபடுவது இந்த இடத்துல தான். இன்னொரு கவிதையை பார்க்கலாம். விண்வெளியில் வாழும் தேவர்கள் மனிதர்களின் துக்கத்தை கண்டு பொறாமைப்படுவதில்லையா? இதையும் முன்னாடி கவிதையும் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குள்ளேயுமே துக்கம் இருக்குது. நாம் யாருமே துக்கத்தை விரும்புறதில்லை, எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறோம். ஆனால் துக்கத்தை நம்மளால் தவிர்க்கவும் முடியாது. வாழ்வே துக்கமயம்னு புத்தர் சொல்லியிருக்காரு. ஏன்னா வாழ்க்கைன்னா சாப்பிடணும், தூங்கணும், வேலைக்கு போகணும், ஏதாவது ஒரு செயல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், ஒரு கடமை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தவிர்க்கவே முடியாது, செஞ்சே ஆகணும். அதை வாழ்நாள் வரைக்கும் செஞ்சிட்ருக்கணும் இதையெல்லாம். இப்போ தேவர்கள் அதை பார்த்து பொறாமைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? மனிதர்களை பார்த்து பொறாமைப்படுவாங்களா? யாராவது துக்கத்தில் இருக்கவனை பார்த்து பொறாமைப்படுவாங்களா? யோசிச்சு பாருங்க.
வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ வெளிநாட்டினர் வந்து இந்தியாவை விரும்புகிறாங்க. இந்தியாவில் எவ்வளவு அழுக்கு, எவ்வளவு குப்பை, சுகாதாரமின்மை, இங்கே இருக்கிற சீதோஷ நிலை, இப்படி நிறைய சொல்லலாம். ஆனால் எவ்வளோ பேர் விரும்புகிறாங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா மனிதர்கள் இந்தியாவில் இருக்காங்க. நாம் வந்து எவ்வளோ துக்கப்பட்டாலும் இன்னொருவர் துக்கப்படுவதை நம்ம தாங்கிக்க மாட்டோம். எளிய மனிதர்கள் உடனே இன்னொருவருக்கு உதவ போவாங்க. அதுவும் வெள்ளைக்காரங்க வந்தாங்கன்னா நம்ம அவ்வளோ அவ்வளோ பிரியமாக நம்ம கவனிச்சுக்குவோம். என்னன்னு தெரியல அது. நானும் யோசிச்சிருக்கேன், எனக்கும் அந்த இது எண்ணம் இருந்திருக்கு. அது உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லோருக்குள்ளேயுமே அந்த அன்பு இருக்குது. ஆனால் நம்ம சக மனிதர்களோட வெளிப்படுத்தி கொள்ளும் தெரியல நம்மளுக்கு. அதை நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். முதல்ல சொன்ன மாதிரி ஒரு வெள்ளைக்காரன் ஒருத்தன் பார்த்து நம்ம சிரித்து குட் மார்னிங் சொன்னால் நம்மளுக்கு அது வித்தியாசமாக தெரியாது. அதே ஒரு இந்தியன் பார்த்து சிரித்து குட் மார்னிங் சொன்னால் நம்மளுக்கு அன்ஈஸியாக இருக்குது. என்ன ஆச்சு இவனுக்கு, இது மரம் கலந்துருச்சு போல் இருக்குன்னு நினைப்போம். நம்ம அந்நியமானவர்கள்ட்ட நம்ம உண்மையாக இருக்க முடியும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சவங்கள, அது தெரிஞ்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க. அவங்க நாம் இப்படி தான் நடந்துக்குவோம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருப்பாங்க. நம்ம டக்குன்னு நம்மளை மாற்றிக்க முடியாது. ஆனால் முற்றிலும் ஒரு அந்நியர்கிட்ட நம்ம முற்றிலும் புதுமையாக நடந்து கொள்ள முடியும். அதனால தான் நம்ம வந்து ஒரு வெள்ளைக்காரங்க வரும்போது நம்ம அவங்கள அவ்வளோ பிரியமாக ஏற்றுக்கொள்கிறோம். அது அவங்களும் விரும்புகிறாங்க. நிறைய பேர் இந்தியாவை பற்றி ரொம்ப சிலாகிச்சு சொல்லுவாங்க என்கிட்ட. உண்மையிலே அவங்க சொன்ன விஷயங்களை நான் உணர்ந்தது கிடையாது இந்தியாவில். ஏன்னா நான் ஒரு இந்தியனாக தான் என்னை உணர்ந்திருக்கேன் இந்தியாவில். ஸோ இதெல்லாம் இப்படி யோசித்து விரிவாக நம்ம புரிந்து கொள்ளக்கூடும். முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு முந்தைய கவிதை கூட நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். அடுத்தது, மனிதனின் கற்பனைக்கும் அவன் அடைந்தவற்றுக்கும் இடையே ஒரு இடைவெளி உள்ளது. அதை ஏக்கத்தை கொண்டே அடைய முடியும். இது ஒரு முக்கியமான ஒரு கவிதைன்னு நான் சொல்லுவேன். யோசிச்சு பாருங்க, நம்மளுக்குள்ள நிறைய கற்பனைகள் இருக்கும். அதே சமயம் நம்மளுக்குன்னு சிலது தான் இருக்கும். ஒரு வேலைன்னா நம்மளுக்குள்ள ஒரு வேலை எப்படி இருக்கும், நம்ம எப்படிலாம் வேலை செய்யணும்னு ஒரு கற்பனை இருக்கும். ஆனால் நம்மள வேலையில் அதையெல்லாம் வெளிப்படுத்தி கொள்ளும் வாய்ப்பு கிடைக்காது. அப்போ அதை எப்படி நிறைவேற்றுவோம்? ஆசை, நம்ம நிறைய என்ன நினைக்கிறோம், நம்ம ஒன்று விரும்புவதை ஆசைப்பட்டு அதை முயற்சியின் மூலமாக அடைந்தரலாம்னு நினைக்கிறோம். நம்ம அடையும் எதுவுமே வந்து நம்மளுக்கு நிறைவு தராது. நம்மால் அடைய முடியாத ஒன்று தான் ஒரு தூண்டுதலையும் ஒரு ஆர்வத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்கும். அதனால தான் ஒருதலை காதல், காதல் தோல்வி அடைந்தவங்கெல்லாம் ஒரு விதத்தில் மகிழ்ச்சியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு கிடைக்காதுன்னு தெரியும். அது கிடைக்காத நாம எவ்வளோ நாள் வேணால் ஏங்கிக்கிட்டே இருக்கலாம். அந்த ஏக்கத்தில் ஒரு அழகு இருக்குது. ஏன்னா ஆசைனா அதில் ஒரு முயற்சி வந்துடும் ஆசையில். ஆனால் ஏக்கத்தில் முயற்சியால் அந்த ஏக்கத்தை நிறைவேற்ற முடியாது. அந்த ஏக்கம்ங்கிற ஒரு தாகம் மாதிரி, எந்த தண்ணியாலும் அந்த தாகத்தை தீர்க்க முடியாது. ஆங்கிலத்தில் அதுக்கு சரியான சொல் லாங்கிங். அதுவும் ஒரு சுவாரஸ்யமான சொல். லாங்னா தெரியும், நீளமாக இருக்கிறது. லாங்கிங் நீண்டு கொண்டே இருப்பது. ஏக்கம் எப்போதுமே நீண்டு கொண்டே இருக்கும், என்றுமே அது முடிவடையாது. இதுதான் ஒரு மொழியின் அழகு, இதுதான் கவிதையின் அழகு. அடுத்தது, மனிதனின் முக்கியத்துவம் அவன் அடைந்தவற்றில் இல்லை, அடைய விரும்புவதன் மீதான ஏக்கத்தில் உள்ளது. இதையும் நீங்கள் முன்னாடி கவிதையோட பொருத்தி பார்க்க முடியும். யோசிச்சு பாருங்க. நம்ம ஒன்று அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அது முடிஞ்சு போச்சு. நம்ம டிகிரி படிச்சிட்டோம்னா அது முடிஞ்சிருச்சு, நம்ம சாதிச்சிட்டோம், நம்மளுக்கு அந்த திறமை இருக்குன்னு நிரூபிச்சாச்சு. அப்புறம் அதுக்கு எந்த மதிப்புமே கிடையாது. ஒரு கார் வாங்குறது நம்மளுக்கு ஆசையாக இருந்ததுன்னா காரை வாங்கிட்டோம்னா அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அதில் என்ன இருக்குது? நான் வேறு இடத்துல இதே கேள்வியை கேட்டிருக்கேன். நீங்கள் இப்போ இதை பார்க்குற செல்ஃபோனோ லேப்டாப்போ அதை வாங்கும்போது இருந்த மகிழ்ச்சி இப்போ இருக்கா? அதை வாங்கும் வரைக்கும் ஒரு ஆசை இருக்கும், வாங்கணும் வாங்கணும் வாங்கணுன்ட்டு. வாங்கி முடித்த உடனே அது சில நாட்களில் போயிடும். அது வாழ்க்கை முழுவதுக்குமே பொருந்தும். காதல் கல்யாணமும் அப்படிதான். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். ஒன்று நாம் அடைந்துட்டோம் அப்படின்னா அதற்கான தகுதி நம்மளுக்கு இருக்குது, திறமை இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுது. உண்மையிலேயே நாம் அதை புரிந்து கொள்வதற்காக தான் நம்ம சில செயல்களை செய்கிறோம். இப்போ ஒரு புத்தகம் எழுதணும்னு ஆசை இருக்குது, ஓவியம் வரையணும்னு ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்க. புத்தகம் எழுதணும்னா எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு 5 வருஷம் ஆகுமா? 10 வருஷம் ஆகுமா? ஒரு நல்ல ஓவியம் வரையணும்னா ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு 2-3 வருஷத்தில் ஒரு ஓவியம் வரைஞ்சிடலாம். அதை வரைஞ்சி முடிஞ்சதுக்கப்புறம், புத்தகம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அது முடிஞ்சுது அதோட. அதுதான் சொல்கிறாரு, மனிதனின் முக்கியத்துவம் அவன் அடைந்தவற்றில் இல்லை, அடைய விரும்புவதன் மீதான ஏக்கத்தில் உள்ளது. ஒரு புத்தகம் எழுதி முடித்தவனை காட்டிலும் புத்தகம் எழுதணும்னு ஆசைப்படுறவன் வந்து உண்மையிலேயே உயர்ந்தவன். அவன் அதுக்கான முயற்சியில் இருப்பான். அது ஒரு அழகு. அது இன்னும் முடிவடையலை. அது வளர்பிறை நிலா போல இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கும்.
ஒன்று செஞ்சு முடிச்சிட்டோம்னா அது வந்து பௌர்ணமி மாதிரி, அது முடிஞ்சிருச்சு. அடுத்தது தேய்பிறை தான். அது அது அப்படியே பளீர்னு இருக்காது. அதன் மீதான ஆசை, விருப்பம், பிடிப்பு எல்லாமே குறைந்துவிடும். நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். வாழ்க்கையில் வந்து நம்ம எதையும் அடையிறதை காட்டிலும் நம்ம அடைய முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கணும். We have to keep walking. நம்ம நகர்ந்து கொண்டே இருக்கணும். அதுதான் வாழ்க்கை. இல்லாட்டி தேங்கி போய் விடுவோம். அதை எப்படி எதுனால முடியும் நகர்ந்து கொண்டே இருக்கணும்னா அதுக்கு ஆசை அதை நிறைவேற்றாது, ஏக்கம் மட்டுமே அதை நிறைவேற்றும். அதுவும் நிறைவேற்றாது. ஏக்கம் நம்மளை இயங்க வைக்கும். அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது லாங்கிங். இந்த ஏக்கம்ங்கிறது என்றைக்குமே முடிவடையாது, வளர்ந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு அழகான ஒரு நுட்பமான கவிதைகள். அதன் பின்னாடி இருக்கிற அழகு, அந்த மென்மைத்தன்மை, இதெல்லாம் கவனிங்க. இப்போ இதெல்லாமே ஒரு எனர்ஜி தான். இதை கேட்டால், இதெல்லாம் வாசித்தாலே ஒரு மனதுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். இது எதுவுமே வந்து சிலையை உடைன்னு சொல்லலை, எதுவுமே பண்ணன்னு சொல்லலை, அமைதியாக ஒரு சுட்டி காமிக்குது, அவ்வளோதான். நம்ம தோட்டத்தில் இருக்கும்போது ஒரு பறவை கத்துது, அதை திரும்பி பார்க்குறோம். அந்த மாதிரி தான் இந்த கவிதைகள்லாம். இதெல்லாம் இருக்குது நம்ம வாழ்க்கையில். அதை கலீல் ஜிப்ரான் வார்த்தைகளின் மூலமாக நமக்கு சுட்டி காமிக்கிறார். அவர் அறிவுறுத்தலை, கட்டளையிடலை, உத்தரவு போடலை. பறவை சத்தம் மாதிரி அந்த கவிதைகளை கொண்டு வாழ்க்கை நம்மை பார்க்க வைக்கிறார். அதுக்கப்புறம் நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம், வாழ்க்கையை எப்படி பார்க்குறோங்கிறது தனி மனிதர்கள் முடிவு செய்ய வேண்டியது. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.